கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய ஜீவ வார்த்தையாக யோபுவின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான். ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாய் கடைசி காலத்திலே, கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். என்ன காரணம்? இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் பொல்லாப்பு அதிகமாய் காணப்படுகிறது. துன்மார்க்கம் நிறைந்த ஒரு பூமியாய் நம்முடைய பூமி காணப்படுகிறது. வேதம் சொல்கிறது, இந்த பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஆம், நிச்சயமாய் இந்த பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. அந்த காலத்திலே தேவன் யோபுவை கண்டார். அவருடைய கண்கள் யோபுவை பார்த்தது. அவர் வாழ்ந்த ஊத்ஸ் எனும் தேசத்திலே யோபு உத்தமனுமாய் வாழ்ந்ததை தேவன் அறிந்தார். எங்கு பார்த்தாலும் பொல்லாப்பை காணப்பட்ட அந்த உலகத்திலே, அந்த தேசத்திலே யோபு உத்தமனாயிருந்து தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற ஒரு மனுஷனாய் வாழ்ந்தான். இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பாருங்கள். யோபுவை உங்கள் வாழ்க்கையின் நாயகனாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுக்கு பிறகு யோபு எப்படி அந்த காலத்திலே பொல்லாப்புக்கு விலகி ஒரு உத்தமனாய் வாழ்ந்தாரோ பிரியமானவர்களே, அதே போல நான் வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றிலும் நம்மை நெருக்குகிற, நம்மை சுற்றிலும் காணப்படக்கூடிய பொல்லாப்புக்கள் அநேகம் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பொல்லாப்புகள், தீமைகள் சூழ்ந்து காணப்படுகிறது. ஒரு நாளும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்றால், இந்த பொல்லாப்புக்கு விலகி வாழ வேண்டும். பிரியமானவர்களே, எனவே இந்த நாளிலே தேவன் நமக்கு தரக்கூடிய செய்தி, நாம் கர்த்தர் முன்பாக எப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி நாம் வைத்தோமானால், கர்த்தர் முன்பாக நாம் உத்தமனாய் வாழ வேண்டும், தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பயப்பட வேண்டும், பொல்லாப்புக்கு விலக வேண்டும். வார்த்தையில் பொல்லாப்பு இருக்கிறது, நடத்தையில் பொல்லாப்பு இருக்கிறது, பார்வையில் பொல்லாப்பு இருக்கிறது, நாம் செய்கிற அநியாயமான காரியத்தில் பொல்லாப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நாம் விலகி தேவனுக்கு பயந்து வாழும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யோபு தன் காலத்தில் எப்படி உத்தமனாய் வாழ்ந்தாரோ அதே போல ஆண்டவர் நாங்களும் இந்த காலத்திலே பொல்லாப்புக்கு விலகி ஆண்டவர் உமக்கு பயந்து ஒரு நாளும் நான் உத்தமனமாய் வாழ ஆண்டு கிருபை தர வேண்டுமென கெஞ்சுகிறோம் சாமி. இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கவலை கஷ்டங்கள் இருக்குமானால், பிரச்சனை இருக்குமானால், பாடல் இருக்குமானால், இந்த தேவனே எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவரே இந்த பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா பொல்லாப்புக்கு விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.